இமாச்சல பிரதேசத்தில் வரலாறு காணாத மழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் முன்னூற்று அறுபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பருவமழை காலத்தில் இதுவரை நூற்று முப்பத்தைந்து நிலச்சரிவுகள், தொன்னூற்றைந்து திடீர் வெள்ளம், நாற்பத்தைந்து மேக வெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாக வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தின் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக பெய்த பருவமழையால் நான்காயிரத்து எழுபத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள பூர்வாங்க மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகளை தவிர சுமார் ஐம்பது பேரை காணவில்லை என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் மேலும் தொடர்ந்து மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வரும் பனிரெண்டாம் தேதி வரை மழை தொடரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் விழிப்புணர்வு குறித்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஆரோக்கிய முதுமை என்ற தலைப்பில் இந்த மாரத்தான் நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியானது குடியாத்தம் ஏரிக்கரை பகுதியிலிருந்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி மேல்நிலைப்பள்ளி வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஆதியூர் அருகே உள்ள வெள்ளியம்பதி பத்ரகாளியம்மன் கோயில் குண்டம் விழா கடந்த ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து கிராம சாந்தி, கொடியேற்றம், கோவில் புகுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நேற்றைய தினம் காலை மாவிளக்கு, இரவு குண்டம் திறப்பு, முரசன் சுவாமிக்கு பீஸ் துணி மாலை அணிவித்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இன்று குண்டத்திற்கு பூஜை செய்யப்பட்டு குண்டம் இறங்குதல் நிகழ்வானது துவங்கியது. ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டத்தில் இறங்கி அம்மனை வழிபட்டு நேர்த்திக் கடனை செலுத்தினர். வரும் பத்தாம் தேதி விழா நிறைவு பெறுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பெருமாள்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான மரக்கடையில் இன்று அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வாணியம்பாடி தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தேக்கு மரங்கள், இயந்திரங்கள் எரிந்து சேதமடைந்தன. நெல்லை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தென்காசி நோக்கி சென்ற அரசு பேருந்து நெல்லை சந்திப்பு ஈரடுக்கு மேம்பாலத்தின் மீது வந்து கொண்டிருந்த போது நெல்லை சந்திப்பு நோக்கி ஒரு இருசக்கர வாகனத்தில் மூன்று இளைஞர்கள் அதிவேகமாக வந்து பேருந்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று இளைஞர்களும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். நெல்லை மாநகர போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் மூவரது உடலையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர்.
போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்க மாஸ்கோ வரவேண்டும் என்ற ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினின் அழைப்பை யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நிராகரித்துள்ளார். அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில் சந்திப்புக்கான இடத்தை ரஷ்யா நிர்ணயித்திருப்பது பேச்சுவார்த்தையில் அந்நாட்டுக்கு உண்மையிலேயே அக்கறை இல்லை என்பதை காட்டுவதாக அவர் கூறினார். ஏவுகணை தாக்குதல்களால் யுக்ரைன் நாள்தோறும் பற்றி எரியும் போது பயங்கரவாதத்தின் தலைநகருக்கு தம்மால் செல்ல முடியாது என்று அவர் தெரிவித்தார். வேண்டுமானால் புத்தின் யுக்ரைன் தலைநகருக்கு வரட்டும் என ஜெலன்ஸ்கி கூறினார். ஜெலன்ஸ்கியின் இந்த அறிவிப்பால் இரு நாடுகளுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருக்குமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. யுக்ரைன் தலைநகர் கிவ் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அரசின் நிர்வாக கட்டடம் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தீக்கிரையாகின. இதில் மூன்று பேர் இறந்ததாகவும் பதினெட்டு பேர் காயமடைந்ததாகவும் முதலில் வந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.